இந்த டிஷ் பண்ணுறதுக்காக நான் அரை கிலோ வந்து பொரிகடலை எடுத்திருக்கேன். கொண்ட பொரிகடலை நீங்கள் நார்மல் பொரிகடலை கூட எடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. மிக்ஸி ஜாரில் 2 பேட்சாக போட்டு நல்லா ஃபைன் பவுடராக திரித்து எடுத்துக்கோங்க. இதை சலிக்கணும்னு அவசியம் இல்லை, ஜஸ்ட்டு ஃபைனாக திரிச்சா போதும். இந்த அரை கிலோ பொரிகடலைக்கு 300 கிராம் சீனி வந்து சரியாக இருக்கும். அதையும் மிக்சியில் பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இது கூட 2 ஸ்பூன் வந்து சுக்கு பவுடர் சேர்க்கணும். சப்போஸ் உங்கள்கிட்ட இல்லைன்னா அந்த இங்கே பொரியலை திரிக்கிற போய் சுக்கையும் சேர்த்து போட்டு திரித்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு தேங்காய் வந்து தேவைப்படும். இது வந்து தண்ணி சத்து இருக்கும் தேங்காயில், அதனால் நம்ம வந்து ரொம்ப நாள் வச்சுருந்து சாப்பிட முடியாது. ஸோ சட்டியில் போட்டு லைட்டாக வரட்டிக்கோங்க. அப்படின்னா இதில் உள்ள நீர் சத்தெல்லாம் போயிடும். அப்படின்னா நம்ம 4-5 நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். தண்ணியுமே சூடாக உள்ள தண்ணி அரை டம்ளர் தான் யூஸ் பண்ணணும், அதிகமாக யூஸ் பண்ணக்கூடாது. இதெல்லாம் மொத்தமாக தேங்காய் அந்த சுடு தண்ணி எல்லாம் ஊற்றி லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணி பரட்டி நல்லா அமுக்கி வச்சுருங்க. ஓவர் நைட் இப்படி இருக்கட்டும். அந்த வெல்லம் அந்த சீனி வந்து அப்போ தான் நல்லா கரைஞ்சி கொஞ்சம் நல்லா பிடிக்கிறதுக்கு ஈஸியாக வரும். மறுநாள் நீங்கள் எடுத்து இதை நீங்கள் பிடிச்சி பார்க்குறப்ப கரெக்டாக இருக்கும். சப்போஸ் உங்களுக்கு கன்சிஸ்டன்சி பிடிக்க வரல, உதிர்ந்து உதிர்ந்து போகுது அப்படின்னா இன்னும் கொஞ்சோண்டி வெந்நீர் மட்டும் லைட்டாக ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் உருட்டி எடுத்து வைக்கிறப்ப கெட்டு போகாது ஒரு 4-5 நாளைக்கு. இல்லை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட ஒரு மாதம் கூட நீங்கள் சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைகள் விரும்பி சாப்பிடுவாங்க. செஞ்சு கொடுத்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஹோம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் வீட்டு கைப்பக்குவம் உங்கள் வீட்டிலும் கமகமக்கட்டும். வாழ்க வளமுடன்.